எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவாக இருந்தாலும் மே மாதம் 1, 2024 துவங்கி பல நிலைகளிலே அதிர்ஷ்டங்களை காண்பதற்கான வாய்ப்புகளை அதிகமாக அள்ளித் தருவதற்கு குரு பகவானினுடைய அந்த அற்புத நிலை காரணமாக இருக்கிறது. சாதாரணமாக ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது மற்ற ராசிக்காரர்களுக்கு அந்த அளவிற்கு நற்பலனை தருவதற்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை என்று கூட சொல்லிவிடலாம். ஆனால் மகர ராசிக்கு எப்படி ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய ரிஷப குரு நற்பலன்களை எப்படி தருவார் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். குரு பகவான் மே 1, 2024 அன்று சற்றேறக்குறைய மாலை வேளையிலே 2:30 மணி அளவிலே நம் இந்திய துணைக்கண்டத்தின் நேரத்தின்படி வான சஞ்சாரத்திலே அவருடைய ராசியை, ராசி மண்டலத்தை மாற்றிக்கொள்கிறார். ராசி மண்டலத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய குரு கார்த்திகை நட்சத்திர குருவிலே இந்த குருவாகவே இருப்பார். இந்த கார்த்திகை நட்சத்திரத்து குரு என்பதற்கு பல சிறப்பு பலன்கள் இருக்கிறது. இதை பற்றி யாரும் பேசுவதில்லை, சொல்வதும் இல்லை. மேலும் ஒரு சூட்சமம் என்னவென்றால், குரு பகவான் அற்புதமான பெயர்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். இது போன்ற பெயர்ச்சிகள் தொடர்ந்து அமைவதில்லை. குரு பகவான் அஸ்தங்கத நிலை, சூரியனுக்கு அல்லாது சூரியனுடைய நிலையிலே மறைந்திருக்கக்கூடிய நிலையிலே அஸ்தங்கத நிலையிலே பெயர்ச்சி. இது ஒரு பிளஸ் பாயிண்ட் மகர ராசிக்கு. மகர ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருப்பவர் குரு பகவான். 12ஆம் இடத்து ஒரு கிரகம் என்றாலே அந்த கிரகத்தினுடைய அமைப்பு மிக அற்புதமான நிலையிலே ஒருவருடைய ஜாதகத்திலே மகர ராசிக்கு அமையவில்லை என்றால் பல நிலைகளிலே சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி குரு பகவான் ஒருவருடைய சுய ஜாதகத்திலே மகர ராசிக்காரருக்கு எந்த நிலையிலே இருந்தாலும், மிக உயரிய அற்புத நிலை என்றாலும் சரி, அல்லது வக்ரம் பெற்றோ அஸ்தங்கதம் பெற்றோ அல்லது தேவையில்லாத ஒரு சிறப்பு இல்லாத ஒரு நிலையில் இருந்தாலும் கூட இந்த குரு பெயர்ச்சி ஒரு சிறப்பை தந்துவிடும். துவண்டு இருக்கக்கூடிய அந்த மனது இருக்கிறது அல்லவா, அந்த ஏழரை சனி காலம் மற்றும் இந்த ஏழரை சனியிலேயே கொடூர ஏழரை சனி காலம் என்று தான் நான் இதை சொல்லுவேன் மகர ராசிக்கு. அதிலும் கூட இப்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்து விடுவதற்கான இந்த குருவினுடைய பெயர்ச்சி.
ஒன்று அஸ்தங்கத நிலை. அந்த அஸ்தங்கத நிலையிலிருந்து ஜூன் 3, 2024க்கு பின்புதான் அவர் மீண்டும் உதயமாகிறார். குருவினுடைய உதயம் இருக்கிறது. ஆகையினாலே இந்த குரு பெயர்ச்சி காலம் என்று சொல்லும் போது இந்த மே மாதத்திலே திருமணம் போன்ற விஷயங்களில் ஈடுபடும் போது சற்று கவனமாக இருப்பது, அல்லது திருமணத்தை தவிர்த்து மகர ராசி என்பவர்களே இந்த காலகட்டத்தில் திருமணத்தை சற்று தள்ளி போடுவது கூட சிறப்பாக இருக்கும். விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? எது கிடைக்காது என்று நினைத்திருந்தீர்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பை ஒரு வருட கால குரு ரிஷப குருவாக இருக்கும் போது மே 1, 2024 துவங்கி அடுத்த வருட 2025 இந்த ஏப்ரல் முடியும் வரை இந்த ரிஷப குரு உங்களுக்கு இப்படி ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். அந்த விபரீத ராஜயோகம் என்பது அதிர்ஷ்டம். இதில் ஒரு சிந்தனை மட்டும் இருக்க வேண்டும். அடுத்தவரை கெடுப்பது என்பது மனதிலே நமக்கு வரக்கூடாது மகர ராசி என்பவர்களுக்கு. ஆனால் அடுத்தவர் கெட்டு விடுவார் என்று உங்களுக்கு வரக்கூடிய நலன்களை பெற தவறிவிட்டீர்கள் என்றால் நிச்சயமாக குரு பெயர்ச்சியிலே சோதனை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே உங்களுக்கு வரவேண்டியவற்றை முதலிலே பெற்றுக் கொள்ளுங்கள். பந்திக்கு முந்து என்பார்கள். அதுபோல் உங்களுடைய நல்லதை நீங்கள் முதலிலே பெற்றுக் கொள்வதற்காக நீங்கள் முந்தி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் ஒரு அற்புதமான காலகட்டம் வரும். உலக அளவிலே அது பொருளாதார மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்தாலும் கூட, சிக்கல்களை தந்தாலும் கூட, மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ரிஷப குரு அக்டோபர் 9, 2024 முதல் வக்ர குருவாக பயணம் பெறுவார். வக்ர குருவாக இருந்தாலும் கூட ரிஷப குருவாகவே அவர் பயணம் பெறுவார். அந்த வக்ர குரு ரிஷப குருவாக இருக்கும்போது நிலையிலே உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் எப்படி நினைத்தாலும் அதிலே ஒரு வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பை தரும். குறிப்பாக காதல் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. இந்த நிலையில் ஒரு கவனம் தேவை. அந்த கவனத்தை பற்றிய விஷயங்களை எல்லாம் கூட தொடர்ந்து உங்களுக்கு பதிவுகளாக தர காத்திருக்கின்றேன். காதலிலே வெற்றி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காதலை வாழ்க்கைக்கு நீண்ட நெடுந்தூர இந்த வாழ்க்கை பயணத்தினுடைய கடைசி வரை தேவை என்ற நிலையிலே மகர ராசி ஆணோ பெண்ணோ காதலிலே ஈடுபட்டால் அது சிறப்பை தரும். இல்லை என்றால் டைம் பாஸுக்காக ஏதேனும் சுகத்திற்காக, குறிப்பாக உடல் சுகத்திற்காக ஒரு காதல் ஏற்பட்டால் அதிலும் கூட ஒரு லாபத்தை தந்துவிடக்கூடிய குருவாக இது இருப்பார். காரணம், குரு அவருடைய பகை என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ரிஷப வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஒரு பகை பெற்ற வீட்டிலே சென்று ஒருவன் அமர்ந்து விட்டால் அங்கு அவன் எப்படி பலன்களை தர வேண்டுமோ அப்படி தருவான். குரு ஒரு சுபன். ஆகையினாலே ஏதேனும் தீய பலன்களிலே நீங்களே சென்று சிக்கிக் கொண்டால் அதை தடுக்க மாட்டார்.
ஒரு தவறான ஒரு சந்தோஷத்தை பெறலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒரு காதல் வாழ்க்கையிலே என்றால் அதை தடுக்க மாட்டார். பிற்காலத்திலே கெடுதல் வரும் என்று குரு தடுத்து நிறுத்த மாட்டார் இந்த நிலையில, இந்த ஒரு வருட காலத்திலே. ஆகையினால் இதன் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகளிலே சில சிக்கல், தீர்வு பெற முடியாத நிலைகள் எல்லாம் வரும். ஆகையினால்தான் ஜோதிடத்தை அணுகி நீங்கள் அதனுடைய குறிப்புகளை அறிந்து செயல்படும் போது வெற்றியை அந்த காலம் மட்டுமல்ல தொடர் வாழ்க்கையிலே பெற்றுவிட முடியும். ஆகையினால் காதல் வாழ்க்கையிலே இந்த ஐந்தில் குரு என்பவர் நிச்சயமாக வெற்றியை தருவார். ஆனால் தேவையற்ற காதல் அல்லது உங்களை தேடி வரக்கூடிய வசீகரிக்கக்கூடிய பணத்தை பறிக்கக்கூடிய நிம்மதியை பறிக்கக்கூடிய காதல் எது என்று ஆராய்ந்து நீங்கள் அந்த முடிவை எடுக்க வேண்டும். பட்டென்று பாய்ந்து விடுவது என்பது சட்டென்று சிக்கலை உங்களுக்கு தந்துவிடக்கூடிய குரு என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். மேலும் குரு பகவான் உங்களுக்கு மட்டும், மகர ராசிக்கு மட்டும் நன்மையை செய்வார் என்று சொல்கின்றேன். மிகப்பெரிய அளவிலே செய்வார் மற்ற ராசிகளை விட. காரணம் என்னவென்றால், அதாவது எதிரியின் எதிரிக்கு எதிரி இப்படியெல்லாம் உள்ளவர்கள் நண்பர்களாக இருப்பார்கள். அது போன்ற ஒரு நிலை. 12ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு விபரீத ராஜ நிலை. மேலும் மூலத்திரிகோண வீடு குரு பகவானுக்கு எது என்றால் மகர ராசியினுடைய 12ஆம் வீடான தனுசு ராசி. இந்த மூலத்திரிகோண வீட்டிலே இருந்து 6ஆம் வீட்டிலே அந்த கிரகம் சஞ்சாரம் செய்யும் போது அது பெரும்பாலும் நற்பலன்களை மற்ற ராசிக்காரர்களுக்கு தருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த மூலத்திரிகோண குருவினுடைய வீடு மகர ராசிக்கு 12ஆம் வீடாக அமைந்து குரு சஞ்சாரிக்கக்கூடிய அந்த சஞ்சார நிலை மகர ராசிக்கு 5ஆம் நிலை என்றாலும் கூட குருவினுடைய வீட்டை பார்க்கும்போது குருவினுடைய தனுசுவிலிருந்து அது 6ஆம் இடம், மகரத்திற்கு ரிஷபம் 5ஆம் இடம். இப்படி பார்க்கும்போது 5ஆம் இட குரு அற்புதங்களை செய்ய வேண்டும். 6ஆம் இடம் எதற்கு? தனுசு. தனுசு மூலத்திரிகோணம், அது 12ஆம் இடம் மகரத்திற்கு. தனுசு குருவினுடைய மூலத்திரிகோணம். இப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய அற்புத விபரீத ராஜயோக நிலையை தருவார். ஆகையினாலே எப்படியானும் நடக்காது என்ற விஷயங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமை இருக்கும். கிடைக்காது என்று இருந்த விஷயங்களை கிடைத்து அனுபவிக்கக்கூடிய அற்புதம் இருக்கும். செரிமானமாகாத உணவு கூட செரிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கல்வி என்றால் ஒரு சம நிலையில இருந்து ஒரு உழைப்போடு ஒரு விஷயத்தை பெற்றுவிட வேண்டும் என்று நினைத்தால் ஏற்ற காலம். மகர ராசி என்பர்களே, இந்த காலகட்டத்தில் யாரை விடையும் விஞ்சி, மற்றவர்களை விட நீங்கள் மிஞ்சி நின்று உயர்ந்து நின்று கல்வியில மிகப்பெரிய உயரத்தை ஒரு மாணவர்களாக பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிச்சயமாக எதையுமே யோசிக்காமல் உங்களுக்கு வர வேண்டிய விஷயத்தை எப்படியாவது ஒரு உயரத்தை அடைந்தே ஆக வேண்டும் என்ற லட்சியத்தோடு படிக்கும் போது மிகப்பெரிய உயரங்கள் என்று கருதக்கூடிய குடிமை பணி தேர்வுகள், IAS, IPS, IRS போன்ற தேர்வுகளிலே முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்திலே எப்படியாவது மற்றவர்களுக்கு செல்ல வேண்டிய ரேங்க் உங்களுக்கு வந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் கொஞ்சமும் யோசிக்காமல் அதை நீங்கள் பயன்படுத்தி முன்னேற வேண்டிய காலகட்டம். ஏழரை சனி காலத்திலே ஏற்றத்தை தரக்கூடிய மிகப்பெரிய இனிய காலம். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீவிரத்தை தருவார். வெறும் வைரமாக இருந்து மண்ணுக்கடியிலே புதைந்து மின்னுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்த வைரங்களாகிய இந்த மகரங்களுக்கு இப்போது பட்டை தீட்டக்கூடிய, யாரும் ஒரு தரையில் கிடந்த வைரத்தை மிதித்தாலும் கூட வைரம் ஒன்றுமாகாது. அதுபோல் மகரத்தை மிதிக்க நினைத்து, மகரத்தை அழிக்க நினைத்து மண்ணை கவ்வக்கூடிய அந்த நிலைகளை மற்றவர்கள், அதாவது மகரத்தை அழிக்க நினைத்து அந்த அழிக்க நினைத்தவர்கள் மண்ணை கவ்வக்கூடிய நிலையையும், மகரம் மண்ணிலே புதைந்திருந்தாலும் கூட அந்த வைரம் போல் வெளியே ஜொலித்து பட்டை தீட்டப்பட்ட வைரமாக திருப்பிய பக்கமெல்லாம் ஒவ்வொரு டைமென்ஷன்ஸ், ஒவ்வொரு பக்கமும் பார்க்கும் போதும் பளிச்சென்று நல்ல ஒளி வீசக்கூடிய அற்புதத்தை இந்த விபரீத ராஜயோக நிலை ஐந்தாம் இடத்து நிலை தருகிறது. இந்த ஐந்தாம் இடத்து நிலையிலே கல்வி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, காதல் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இவை இரண்டிலும் சமநிலையிலே நீங்கள் இருக்க வேண்டும். எதிலுமே அதிக விஷயம் என்பது, கூடுதல் விஷயம் என்பது, அதிக உணவு கூட ஆபத்து தான். ஆகையினால் ஏதேனும் அதிகமாக தேவைக்கு அதிகமாக ஒரு விஷயத்தை அனுபவித்து விடலாம் என்று நினைப்பது, குறிப்பாக காதல் விஷயத்திலே, அந்த காதலிலும் கூட கள்ளக்காதல் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே ஈடுபட்டால் பயன் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அது இந்த காலகட்டத்தில். அதன் பின்பு வரக்கூடிய சிக்கல்கள் சில உங்களை விட்டு விடாது துரத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை கூட தந்துவிடும். ஆகினால் நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய நிலை குருவினுடைய இந்த பெயர்ச்சி, ஐந்தாம் இடத்து பெயர்ச்சி. ஐந்தாம் இடத்து குரு இப்படி அற்புதங்களை தருவார். சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன் இந்த வருடத்திலே, அதாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்திலே சுக்கிரன் பலம் பெறும் போதெல்லாம் உங்களுக்கு சுகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகினாலே இந்த சுக்கிர பலம் உங்களுடைய ஜாதகத்திலும் இருந்து சுக்கிரன் அற்புதமான நிலைக்கு இந்த வருடம் முழுவதும் வரும்போது மிகப்பெரிய அற்புதங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். முயற்சிகள், எந்த முயற்சி எடுத்தாலும் கஷ்டப்பட்டு வர வேண்டிய விஷயம் எல்லாம் உங்களை இஷ்டப்பட்டு தேடி வரக்கூடிய நிலையை இந்த குரு மாற்றி தருவார்.
அது மட்டுமல்ல, நிலம் போன்ற விஷயங்களிலே நீண்ட நெடிய காலமாக தங்கி தேங்கி கிடந்து அனுபவிக்க முடியாமல் இருந்த சொத்துக்கள், அது பூர்வீக சொத்தாக இருக்கலாம், நீங்கள் வாங்கி வைத்த சொத்தாக இருக்கலாம், உங்களிடம் இருக்குமோ இருக்காதோ என்று வருத்தப்பட்டிருந்த கைவிட்டு போன பொருளாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அவை உங்களுக்கு மீண்டும் தரக்கூடிய ஒரு குருவாக இருப்பார். பூர்வ புண்ணிய குரு உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய நிலை. இதையெல்லாம் பெறுவதற்கு ஏதேனும் வேண்டுதல் செய்ய வேண்டுமா என்றால் அதிகாலையிலே எழுந்து விநாயகரை வழிபட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு நீங்கள் செய்யும் போது மிகப்பெரிய அற்புதம் கிடைக்கும். வியாழக்கிழமைகளிலே குரு ஓரைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, பசுவிற்கு உங்களுடைய திருக்கரங்களால் பசுந்தீவனத்தை தருவதெல்லாம் எளிய பரிகாரமாக இருக்கும். பரிகாரங்களை விட உங்களுடைய முயற்சிகளில் நல்ல எண்ணங்களோடு தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை தீவிரப்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த விபரீத ராஜகுரு தந்து விடுவார். சுக்கிரனுடைய வீட்டிலே, யோகக்காரனுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் உங்களுக்கு குருவின் மூலமாக நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏதேனும் யாரையேனும் கெடுக்க நீங்கள் திட்டம் போட்டாலும் கூட அதிலும் கூட பலன் கிடைக்கும். ஆனால் அது தவறாக அமையலாம். ஆகையினாலே நல்ல சிந்தனைகளோடு உயர்வான நிலைகளை அடைவதற்கு அற்புத எண்ணங்களை கொண்டு வீறு கொண்டு எழுவி வெற்றியின் வழியிலே உங்களுக்கு வெற்றி கனிகளை பறித்து தருவதற்கு கிரகங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர் மகர ராசியிலே மகர லக்னத்திலே இருப்பின் அவர்களோடும் ஷேர் செய்யுங்கள். இது உங்கள் Bapu's Scientific Astrology. நன்றி.